இன்னைக்கு நாளுக்கு நாள் தொழில்நுட்பம் வளர்ந்துகிட்டே இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி எங்களுக்கு கோச்சிங் வேணும். வசதி இருக்கிறவங்களால வெளியே நிறைய பணம் செலவு செஞ்சு கோச்சிங்ல ட்ரைனிங் சென்டருக்கு போய் படிக்க முடியும். ஆனா அந்த வாய்ப்பை அரசு கல்லூரி மாணவர்களுக்கு கட்டணம் இல்லாமல் வழங்குவது இந்த நான் முதல்வன் திட்டம். எங்க கனவுகளுக்கான வாசல்களை திறந்து விடுதையா என பூரிப்போடு சொன்னார். அதனால்தான் இந்த நான் முதல்வன் திட்டத்தை தொடங்கிய போது என்னோட கனவு திட்டம்னு சொன்னேன். இப்போ நம்மோட கனவுகள் நனவாக்குற திட்டமா மாறி இருக்கு. இத தேர்தல் அறிக்கையில சொல்லல. இதே மாதிரி இன்னொரு புரட்சிகர திட்டம் தேர்தல் அறிக்கையில சொல்லாதது, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். அதுக்கும் நான் எதிர்கொண்ட அனுபவம் தான் காரணம். சென்னையில ஒரு பள்ளி நிகழ்ச்சிக்கு காலையில போயிருந்தேன். ஒரு குழந்தையை பார்த்து, என்னம்மா சாப்பிட்டீங்களா என்று யதார்த்தமா கேட்டேன். அதுக்கு அந்த குழந்தை, வீட்டுல அப்பா அம்மா வேலைக்கு போறாங்க, காலையில டிஃபன் செய்ய மாட்டாங்க, அதனால சாப்பிடலன்னு சொன்ன உடனே அதிகாரிகளை அழைச்சேன். பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொண்டு வரணும், திட்டத்தை தயார் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதிகாரிகள் என்னிடம் ரொம்ப பணிவா, சார் நம்ம நிதி நிலைமை மோசமா இருக்கு, அதுவும் இல்லாம இது நம்ம தேர்தல் அறிக்கையில கூட சொல்லலன்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், வாக்குறுதியை சொல்லணும்னா என்ன, நம்ம எதிர்கால தலைமுறை குழந்தைகள் தான். அவங்க காலையில நல்லா சாப்பிட்டு நல்ல உடல்நலத்தோடு இருந்தாதான் அவங்க படிக்கிறது மனசுல பதியும். இதை நம்ம கண்டிப்பாக செய்யணும். நிதிநிலையை சரி செய்யவும் திட்டம் போடுவோம். நீங்க ஃபைலை தயார் பண்ணுங்கன்னு உத்தரவு போட்டேன். அந்த ஃபைல இந்த ஸ்டாலின் போட்ட கையெழுத்தால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 16 லட்சம் குழந்தைங்க வயிறார காலை உணவு சாப்பிடுறாங்க.
அடுத்த சாதனை திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். தாய்மார்கள் இன்னைக்கு நமக்கு இவ்வளவு ஆதரவு தர காரணமான திட்டம். தொலைக்காட்சியில் சகோதரி ஒருவர் பேசின வீடியோவை சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தேன். அதுல அந்த சகோதரி சொல்றார், வீட்டுல அத்தனை வேலையும் செய்வோம், ஆனா வெளியில யாராவது எங்களை பத்தி வீட்டுக்காரர்கிட்ட கேட்டா அவர் நான் வீட்டுல சும்மா தான் இருக்கேன்னு சொல்லுவாரு. என்னதான் வேலை செஞ்சாலும் என்னோட சேமிப்புல ஒண்ணும் இருக்காது, ஆத்திர அவசரத்துக்கு ஒரு ரூபாய் இருக்காது, வீட்டுக்காரர்கிட்ட கேட்கவும் தோணாது. ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் தர்ற 1000 ரூபாய் என்னோட சுயமரியாதைக்கு கொடுக்கிற அங்கீகாரம்னு கண்ணில் நம்பிக்கையோடு சொன்ன அந்த தாய்மார் மாதிரி தமிழ்நாடு முழுக்க 1,15,15,00,000 சகோதரிகள் எங்க அண்ணன் ஸ்டாலின் தர தாய் வீட்டு சீர் மாதம் 1000 ரூபாய் உரிமையோடு சொல்ற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். அது மட்டுமல்ல, நாம் ஆட்சி பொறுப்பேற்ற அடுத்த நாள்ல இருந்து மகளிர் சுதந்திரமா ஸ்டாலின் ஐயா பஸ்ல கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யறோம்னு சொல்ற விடியல் பயணம் திட்டம். அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை படிச்சா ஒரு தலைமுறையே படிச்சதுக்கு சமம். பெண் கல்வியை ஊக்குவிக்க அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வரும் என்னோட 4,81,075 மகள்களுக்கு 1000 ரூபாய் தர புதுமை பெண் திட்டம். விரைவில் மாணவர்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்க போகக்கூடிய திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம். வெளியூர்ல வேலைக்கு போற மகளிர் பாதுகாப்பா தங்கிறதுக்கு தோழி விடுதி திட்டம். 1 கோடி பேருக்கு மேல பயனடைந்திருக்கக்கூடிய மக்களை தேடி மருத்துவம் திட்டம். 2 லட்சத்துக்கு அதிகமான உயிரை காப்பாற்றி அவங்க குடும்பங்களையும் காப்பாற்றி இருக்கக்கூடிய இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம். இன்னும் சொல்லலாம், நிறைய இருக்கு. அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா இந்த கூட்டம் சாதனை விளக்கத்தினுடைய பொதுக்கூட்டமா மாறிடும். நம்மளை பொறுத்தவரை மக்களுக்கு நன்மை செய்யறது மட்டும்தான் நம்மோட ஒரே குறிக்கோள். இப்படி பார்த்து பார்த்து தமிழ்நாட்டை முன்னேற்றிட்டு இருக்கோம். ஆனா பழனிசாமி என்ன கேட்கிறாரு?
நான் ஒன்றிய அரசு கிட்ட அவார்டு வாங்கினேன், நீங்க ஏதாவது அவார்டு வாங்கினீங்களான்னு கேட்கிறாரு. பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு அவங்க கொடுத்த அவார்டு எதுக்கு தெரியுமா? படத்துல ஒரு டயலாக் வருமே, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறமைசாலிங்கன்னு, அதுக்கேற்ற மாதிரி நீங்க இருக்கீங்கன்னு. பிஜேபி அரசு உங்களுக்கு அந்த அவார்டு கொடுத்திருக்கோம். பழனிசாமி அவர்களே, நாங்க மக்கள் கிட்ட அவார்டு வாங்கி இருக்கிறோம். கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்களோட நம்பிக்கையும் பாராட்டையும் பெற்றிருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய அவார்டு. இன்னொரு அவார்டு வெயிட்டிங். ஜூன் 4ஆம் தேதி 40க்கு 40 என்ற அந்த விருது. பழனிசாமி அவர்களே, வெயிட் அண்ட் சி. நீங்கள் பாழ்படுத்தின நிர்வாகத்தை சரி செஞ்சு திமுக அரசு தமிழ்நாட்டை நம்பர் 1 மாநிலமாக ஆக்கியிருக்கிறோம். தமிழ்நாடு எதிலெல்லாம் நம்பர் 1 தெரியுமா? பட்டுக்கும் நெசவுக்கும் பெயர் போன காஞ்சி மண்ணில் சொல்றேன். ஜவுளி துணிகள் ஏற்றுமதியில் நம்பர் 1, ரெடிமேட் ஆடைகள் ஏற்றுமதியில் நம்பர் 1, தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் நம்பர் 1, ஏற்றுமதி ஆயத்த நிலை குறியீட்டில் நம்பர் 1, எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில நம்பர் 1, கர்ப்பிணி பெண்கள் சுகாதார குறியீடுகள்ல நம்பர் 1, மகப்பேறுக்கு பிந்தைய கவனிப்பில் நம்பர் 1, 50 சிறப்பு பொருளாதார மண்டலங்களோட நம்பர் 1. இப்ப நான் சொன்னதெல்லாம் நாங்க எடுத்த புள்ளி விவரம் இல்ல, ஒன்றிய அரசோட புள்ளி விவரம். பழனிசாமி ஆட்சியில தொழில் செய்ய உகந்த மாநிலங்கள் தரவரிசையில 14வது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை திமுக அரசு பொறுப்பேற்றதும் 3வது இடத்துக்கு முன்னேற்றி இருக்கோம். அன்பரசன் இருக்கார, அவருடைய துறையில ஸ்டார்ட் அப் இந்தியா தரவரிசையில் பழனிசாமி ஆட்சி காலத்துல கடைசி நிலையில் இருந்த தமிழ்நாட்டை நம்ம ஆட்சிக்கு வந்த ஒரே ஆண்டில் லீடர் ஆக்கி இப்ப முதலிடத்தை பிடிச்சிருக்கோம். எந்த சமூக பொருளாதார குறியீட்டை எடுத்து பார்த்தாலும் அதுல தமிழ்நாடு முன்னணி மாநிலமாகத்தான் இருக்கும். அவர்களே, நீங்க எதுல நம்பர் 1 தெரியுமா? பதவி சுகத்துக்காக தமிழ்நாட்டு உரிமைகளை பாஜக கிட்ட அடகு வச்சீங்களே, அதுல மட்டும்தான் நம்பர் 1.
எப்படியெல்லாம் பிரதமர் மோடிக்கு, ஒன்றிய அமைச்சர்களுக்கு, பாஜகவுக்கு லாவணி பாடினீங்க, மோடி தான் எங்க டேடின்னு சொன்னீங்களே. அது மட்டும் இல்ல, பாஜக இங்க இந்திய திணிச்சப்போ நாம எதிர்த்தோம். ஆனா அதிமுக அமைச்சர் என்ன சொன்னாரு? அண்ணா மும்மொழி கொள்கையை ஆதரிச்சார்னு. பச்சை பொய்களை பேசவிட்டு அழகு பார்த்த பச்சோந்தி தான் இந்த பழனிசாமி. அதிமுகவும் பாஜகவும் இயற்கை கூட்டணின்னு சொல்லி பொழிஞ்சவங்க தான் பழனிசாமி நாடக கம்பெனி. இப்போ பிரிஞ்சது மாதிரி நாடகம் போடுற பழனிசாமி இன்னைக்கு ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஒருவேளை அதிமுக சில இடங்கள்ல வென்று பாஜகவுக்கு பெரும்பான்மை தேவைப்பட்டா ஆதரிப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு ஒப்புக்காக கூட ஆதரிக்க மாட்டோம்னு பழனிசாமி பதில் சொல்லல. பொறுத்திருந்து பாருங்கன்னு வாய்தா வாங்கி இருக்கிறார் பழனிசாமி. இதுதான் அவருடைய பாஜக எதிர்ப்பு லட்சணம். எங்கேயாவது பாஜக எங்கள் கொள்கை எதிரின்னு பழனிசாமி சொல்லியிருக்காரா? பாஜகவை ஒருபோதும் ஆதரிக்க முடியாதுன்னு ஏன் அவரால் திட்டவட்டமா சொல்ல முடியல? ஏன்னா முதுகு வளைந்து பாதம் தாங்கு பழனிசாமியால ஒருபோதும் பாஜகவை எதிர்க்க முடியாது. அதுதான் உண்மை. அதிமுகவுக்கு போடும் வாக்கு என்பது பாஜகவுக்கான வாக்குதான். பழனிசாமியினுடைய பகல் வேஷங்களும் பச்சை பொய்களும் இனி தமிழ்நாட்டு மக்களிடம் எப்பவும் எடுபடாது. இப்ப தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவோட எதிர்காலம் இந்தியா கூட்டணியுடைய கைகள்ல பாதுகாப்பா இருக்கின்ற நம்பிக்கையில இருக்காங்க. இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு அலை இந்தியா முழுக்க வீசுது. மக்களோட இருந்து மக்களுக்காக பணியாற்ற பெற்றுள்ள நம்பிக்கை இது. திமுக காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒன்றியத்தில் எத்தனை சாதனைகளை செஞ்சிருக்கிறோம், பெரிய பட்டியலே இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம TR Balu அவர்கள் 3 துறைகள்ல ஒன்றியத்தில் அமைச்சராக இருந்த போது செஞ்ச சாதனைகளை மட்டும் சொல்லலாமா?
ஒன்றிய பெட்ரோலியத்துறை அமைச்சரா பாலு இருந்தப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டுமே 22,758 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 பெரிய திட்டங்களை கொண்டு வந்தார். சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சரா தேசிய பல்கலைக்கழக உயிரின வளங்கள் ஆணையத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார். கப்பல் தரவழி போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தப்போ 56,644 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது. இது மட்டுமா? கிண்டி கத்திப்பாரா மேம்பாலம், பாடி பாலம், தமிழ்நாட்டு தேசிய நெடுஞ்சாலைகள் மட்டுமே 335 பாலங்களை கட்டி சாதனை பண்ணி இருக்கோம். அதனால்தான் தலைவர் கலைஞரே பாலம் பாலுன்னு அழைச்சார். வரலாறு. இது போன்ற சாதனைகள் தொடர ஒன்றியத்தில் நம்ம கூட்டணி ஆட்சி இருக்கணும். அதுக்காக தான் இந்த எலெக்ஷனோட ஹீரோவா தேர்தல் அறிக்கையை திமுகவும் காங்கிரசும் வெளியிட்டு இருக்கோம்.